வெளிநாடு செல்றேன்னு சொல்லி, அதாவது எங்கட கரவெட்டியில எங்கட ஊர்ல ஒரு சொந்தக்கார அண்ணா, அவர் வந்து அவர் வந்து பெல்ஜியத்துல இருக்கிறார். ஆஹ் அவர் அவர்கிட்ட பேர் வந்து ரத்தினசிங்கம், தனபாலசிங்கம் ரத்தினசிங்கம். அவர் பெல்ஜியம், அவர் தான் எங்களோட கதைச்சு இப்படி அஹ், தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன், இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர். தான் பெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி பே- சொன்னவர். அப்ப தம்பி இருபத்தோராம் தேதி ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ஃப்ளைட்டில் நான் விட்டு வந்தேன்னா தம்பி ரைசியா போயிட்டார். அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார். ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி. அந்த ரூமில் ஒரு கிழமையா நின்றவர். அதுக்கு பிறகு சேர்ந்து ஆம், ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போறதுக்கு முதல் தம்பியை அங்க ரஷ்யா ஏர்போர்ட்ல ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்ப ஆர்மி கொமாண்டர்னா தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்ப அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை, அவரோட போ, அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை டெங்கால சரி வரேன்னு சொல்லி. இப்ப சரி என்று சொல்லி பிள்ளை போமென்னு சொல்லி ஒரு கிழமையா அங்க ரூம்ல நிக்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாம்ல விட்டுருக்கிறோம். அவைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது. அங்கத்தே மொழி ரஷ்ய மொழியும் தெரியாது பிள்ளைக்கு. அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சுது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாம்ல விட்டுருக்கிறார். ஆஹ் அப்பேக்குள்ள தான் சொன்னவர், மூன்று தம்பியாக்கள் நிக்க மூன்று ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா, ஆஹ் இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கோல் பண்ணி அவைக்கு எங்கட எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதைக்கு அப்ப அவர் சொன்னவராம், நீ பிரச்சனை இல்லை பயம் இல்லை, நீ பயிற்சி எடு, பயிற்சி எடுத்தாதான் ஆமி ஐசி தருவாங்க, அந்த ஐசியோட தான் கொண்டு வந்து என்னட்ட தருவாங்க.